ஒருநாள் வேந்தன் புதல்வி தன் தோழியிடம் ஒரு நிருபந் தீட்டி அம்பிகாபதியிடம் அனுப்பினாள். அதன்கண் அம்பிகாபதியைத் தான் பார்க்க வேண்டுமென எழுதப்பட்டிருந்தது. அத்திருமுகம் கைவரப் பெற்ற அம்பிகாபதி திடுக்கிட்டு இன்னது செய்வதென அறியாது சிறிது நேரம் திகைத்து இறுதியாக அவள் குறித்தவாறே குறித்தவிடஞ் சென்றான். அங்கே அரசகுமாரி தன் உற்ற தோழி ஒருத்தியோடு தனித்திருந்தாள். அம்பிகாபதி சென்ற வளவில் அப்பேரெழில் வாய்ந்த பெண்ணரசி மிக்க அன்புடன் வரவேற்றுப் பலவற்றையும் பற்றி உசாவினாள். அம்பிகாபதியும் அவள் கேட்டவற்றுக்கெல்லாம் தக்கவாறு விடையிறுத்தான். பின் இருவரும் நெடுநேரம் அளவளாவினர். ஒருவரை ஒருவர் உற்று நோக்க இருவர் கண்களும் ஒன்றுபட்டன. அப்போது அவ்விருவர் உள்ளங்களும் பான்மை வழியோடிப் பள்ளத்துச் செல்லும் புனல்போல ஒன்றிலே ஒன்று கலந்தன. ஓராவிற்கு இருகோடு தோன்றினாற்போல் இருவர் மனத்தும் அன்பு தோன்றிற்று. தோன்றியவுடன் அம்பிகாபதி அரையன் அழகிய மகளை ஏறிட்டு நோக்க அவள் புன்னகை பூத்து நிலங்கீறிப் பெருவிரல் நோக்கி நின்றாள். அதன்மேல் அம்பிகாபதி அவளைத் தழுவி அழகொழுகும் கன்னங்களில் முத்தமிட்டான். அவள் காமவல்லி போல் ஒல்கினாள். பின்னர் இருவரும் பிரியமாட்டாது பிரிந்து ஒருவரையொருவர் இன்றியமையாராயினர். இங்ஙனம் பன்னெடு நாட்கள் இவ்விருவருக்கும் களவொழுக்கம் நடைபெற்று வந்தது. இஃது ஊர் முழுதும் சின்னாட்களில் மூண்டு கொண்டது. அஃதறிந்த சோழன் கம்பரை விளித்து அவரிடம் இதனைக் குறிப்பிக்க கம்பர் அதனால் தம் இன்னுயிர்ப் புதல்வனுக்கு யாது தீது நேருமோ என வஞ்சி அத்தகைய செயல் யாதும் இன்றென மறுத்து விட்டனர். அதன்மேல் அரசன் இச்செயலைப் பலர்க்கும் புலப்படுத்திக் கம்பரை ஒப்புக் கொள்ளும்படி செய்து தன் மகளை அம்பிகாபதிக்கு மணம் புரிவிக்க விழைந்தான். அந்தோ உலகத்தார் உள்ளக் குறிப்பெல்லாம் உணரவல்ல பாவலருக்குத் தீவினை வயத்தான் அரையன் குறிப்பை அறிதல் இயலாதாயிற்று. இங்ஙனம் தன் முதலமைச்சனோடு கருதிய காவலன் ஒருநாள் தனது கோயிலின்கண் தனக்கு இனியவரும் நெருங்கிய உறவினருமாகிய ஒரு சிலருக்கு விருந்து வைத்தான். அவர்களுள் கம்பரும் அவர் மைந்தன் அம்பிகாபதியும் முதன்மையானவர்கள். அது உவலகத்திலே நிறைவேறியது. வந்த விருந்தினர் அனைவரும் விருந்துண்ண அமர்ந்தனர். அப்பொழுது அரசன் பெருமகன் தம் அரும்பெறன் மகளை விளித்து உண்பனவற்றைப் பரிமாறப் பணித்தான். அது கேட்ட அம் மடவரல் தம் காதற்கினிய அம்பிகாபதிக்குப் பரிமாறும் சமயம் வாய்த்ததை முன்னிட்டுப் பெருங் களிப்பெய்தித் தனது காந்தளினும் சிவந்த மென்கரத்தே பொன்வட்டிலை ஏந்தி மயிலென ஒசிந்து வஞ்சியென அழகு விஞ்சி அன்னம்போல் நடந்து வந்தாள். அதனைக் கண்ட அம்பிகாபதி தன் ஆருயிர் புலப்பட்டு வெளிபோதலைக் கண்டவன் போலக் கண்டு அவள் இயற்கை மென்மை இவ் வண்மையாம் பரிமாறுந் தொழிலால் வாடுமே என உள் நைந்து தனது வசமிழந்து. இட்டடி நோவ எடுத்தடி கொப்புளிக்க வட்டில் சுமந்தே மருங்கசைய என்றான். அவ்வளவில் ஆண்டிருந்தோர் பிறரெல்லாம் ஆகா என்றனர். உளவறிந்த கம்பர் உடனே கொட்டிக் கிழங்கோ என்று குறிப்பிட்டார். அஃதுணர்ந்து கிழங்கென்று கூறுவாள் நாவில் வழங்கோசை அவையும் பெறும் என அம்பிகாபதி முடித்தான். அந்நேரத்தே தெய்வத் திருவருளின் செயலால் வெளியே ஒருத்தி கொட்டிக் கிழங்கோ கிழங்கு என்று விற்றுக் கொண்டு சென்றாள். கம்பர் அம்பிகாபதி அவளை நோக்கிப் பாடியதாகக் கூறினார். அனைவரும் வெளியே சென்று நோக்க, நங்கை ஒருத்தி வட்டில் தாங்கிக் கண்டோர் கண்ணைக் கவரும் பேரெழிலும் கேட்போர் செவியைக் குளிர்விக்கும் இன்சொல்லும் உடையாளாய்ப் புன்னகை அரும்பிப் பூங்கொடி நடை கற்பதென நடந்து சென்று கொண்டிருந்தாள். அதன்மேல் யாவரும் விழா புடைக்க உண்டு தாம்பூலம் தின்று சந்தனம் திமிர்ந்தனர். அம்பிகாபதி மார்பின் மேலும் உடம்பிலும் சந்தனம் நிறையப் பூசப்பட்டிருந்தது. அரசன் அவனை அழைத்துத் தன் மகள் இருக்கும் அறைக்குட் சென்று ஆங்குள்ள கனிகளைக் கொணர்ந்து அனைவருக்கும் வழங்கும்படி கட்டளையிட்டான். தன் ஆருயிர்ப் பிழம்பாகிய அன்புடைச் செல்வி இருக்கும் அறைக்குச் செல்லும்படி விடுத்த அரையன் நல்லனே என உட்கொண்டு சென்ற அம்பிகாபதி ஆங்கிருந்த கனிகளை வாரிக் கொண்டு வருபவன் அருகே பூத்த கொடிபோல் ஒளி திகழ்ந்து நிற்கும் புனிதவல்லியின் விழிகளை நிமிர்ந்து நோக்கலும் அவை ஆசை நெருப்புக் கொழுத்த பேரொளி காண்றன் கண்டான். அவளைக் கண்டு மீண்டவன் தனது மார்பகத்தே அரச குமாரியின் அணிகலச் சுவடு அழுத்தப் பெற்றிருத்தலை அறிந்த அரசி எத்தகைய குறிப்புப் புரிந்தும் அவன் அறிகிலனாய் ஆன்றோர் அவை குறுகினான். அவர்கள் அனைவரையும் அவன் மார்பைக் காணுமாறு அரசன் குறிப்பித்தான். யாவரும் அம்பிகாபதிக்கு அரசன் புதல்விக்கும் களவொழுக்கம் நிகழ்வது உண்மையே எனத் தெளிந்தனர். அப்பொழுதும் கம்பர் மன்னவர் உட்கொள் அறிந்திலர் மன்னவனும் வாய்விட்டுத் தன் கருத்தைத் தெரிவித்திலன். அப்புறம் அரையன் அம்பிகாபதியை அருகழைத்து நீ சிற்றின்பம் சிறிதும் களவாமல் பேரின்பப் பொருள் பற்றி நூறு பாட்டுப் பாடுவயேல் உன்னை மன்னிப்பேன். அவற்றுள் ஒன்றிலேனும் சிற்றின்பப் பொருள் தோன்றுமாயின் உன் உயிரைப் போக்குவேன் என்று வெகுண்டு உறுதியாகக் கூறினான்.
அம்பிகாபதிக்கும் அரசன் மகளுக்கும் பொருந்தியுள்ள தலையன்பு இடைவிடாது ஆற்றொழுக்கெனச் செல்லும் நீர்மையது ஆதலின் அரசன் தனது சொற்படி அம்பிகாபதி சிற்றின்பம் சிறிதும் களவாது பாட முடியாதென எண்ணினான். ஆயினும் அம்பிகாபதி அதுபொழுது சூழ்ச்சி இன்னதெனத் தெரிந்து கொண்டானாதலின் தனது வழிபடு கடவுளை வணங்கி அவரது திவ்ய மங்கள திருவுருவை உள்ளக் கிழியின் எழுதி முப்பொறிகளும் ஒருமைப்பட்டுக் காப்புச் செய்யுள் முதலாக நூறு செய்யுட்கள் தேனெனச் சுவைக்க எடுத்த முறை பிறழ்வின்றி ஒரே நெட்டாகப் பாடிக் கொண்டு வந்தான். இன்னும் ஒரு பாட்டே எஞ்சி நிற்பது. இந்நிலையில் மன்னவன் திருமகள் காப்புச் செய்யுளைத் தன் காதலன் பாடத் தொடங்கியதும் தனது திருக்கழுத்தை அணி செய்திருந்த நூறு முத்துக்கள் உள்ள மணிவடம் ஒன்றனை அறுத்து ஒவ்வொரு மணியை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தவள் நூறு முடிந்ததும் காப்புச் செய்யுள் நூற்குப் புறமென அறியாது தனது காதலன் வென்றி கொண்ட மகிழ்ச்சியை அறிவிக்கத் தனது தலையை நீட்டினாள். அவள் முகம் விம்பத்தைக் கண்டதும் அம்பிகாபதி மேற்கோள் அழிந்து அவள் அழகை அமைத்துச் சிற்றின்பம் சிறந்து பேரின்பம் சிதைய ஒரு செய்யுளைப் பாடினான். அரையன் தவறு தவறு எனக் கூவினான். கம்பர் வாளாவிருந்தார். ஆன்றோர் ஒருவர் அரசனைக் காப்புச் செய்யுளையுங் கூட்டிக் கொள்ளும்படி மன்றாடிக் கேட்டுக் கொண்டனர். அரசன் இசைந்திலன். அதன்மேல் அம்பிகாபதியைக் கொலைக்களம் சேர்ப்பித்தனர். கம்பர் அவனை மார்புறக் கட்டித் தழுவிக் கோவென அழுது. மட்டுப்படாக் கூந்தல் மானார் உருவ மயக்கத்தினால் கட்டுப்பட்டாய் என்ன காதல் பெற்றாய் மதன் கையம்பினால் பட்டுப்பட்டாயினும் தேறுவையோ வென்று பார்த்திருந்தேன் வெட்டுப்பட்டாய் மகனே தலைநாளின் விதிப்படியே. என்று கூறிப் புலம்பினார். அப்பொழுது அம்பிகாபதி தன் கல்வித் தந்தையை நோக்கி. உருகி உடல் கருகி உள் ளீரல் பற்றி எரிவ தவியாதென் செய்வேன் வறிய வர நஞ்சிலே தோய்ந்த நளின விழிப் பெண்பெருமாள் நெஞ்சிலே இட்ட நெருப்பு. என்று பாடிப் புலம்பும் தந்தையைத் தேற்றி எல்லாம் சிவன் செயலே என்றனன். அம்பிகாபதி இறந்ததைக் குறித்து உலகத்தாரெல்லோரும் கண்ணீர் பொழிந்தனர். அரசன் மகளும் அவன் இறந்த செய்தியைச் சுடு நெருப்பெனக் கேட்டு உயிர் துறந்தாள். என்னே உலக வாழ்வு!